أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا؟ قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. தஜ்வீத் சட்டம். அல்லாஹ் என்ற வார்த்தையோட சட்டம். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னால் லம் வந்திருக்கு. அல்லாஹ் என்ற வார்த்தை லாமை தஃஹீமுடன் ஓத வேண்டும். மீமு ஷதா வந்திருக்கு. மீமை நன்கழுத்தி குன்னாடுடன் ஓத வேண்டும். நூன் முஷதா வந்திருக்கு. நூனை நன்கழுத்தி குன்னாடுடன் ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்து ஃபதஹ் வந்திருக்கு. சுக்குன் வைத்து நிறுத்தி ஓத வேண்டும். மத்து முன்ஃபசில் வந்திருக்கு. நாலு அலிஃபாக நீட்டி ஓத வேண்டும். லம்மைனுக்கு பிறகு ஐனு வந்திருக்கு. இலஹா சட்டம். நூன் சரி தெளிவாக கொடுத்து குன்னா இல்லாமல் ஓத வேண்டும். நூன் சாக்கினுக்கு பிறகு ஜால் வந்திருக்கு. இக்ஃபா சட்டம். நூன் சரி உழுக்காமல் குன்னாவுடன் ஓத வேண்டும். ஃபதஹைனுக்கு பிறகு ஹாம் வந்திருக்கு. இலஹார் சட்டம். நூன் சத்தத்தை தெளிவாக கொடுத்து குன்னா இல்லாமல் ஓத வேண்டும். ஃபதஹைனுக்கு பிறகு காஃப் வந்திருக்கு. இஹ்ஃபா சட்டம். நூன் சத்தம் கொடுக்காமல் குன்னாவுடன் ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும் போது கடைசி எழுத்து தாயில் முதவ்வரா வந்திருக்கு. இது எந்த ஹர்கத் வந்தாலும் ஹா சத்தத்தில் சுக்குன் வைத்து நிறுத்தி ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் ஃபத்தஹ் வந்திருக்கு. சுக்குன் வைத்து நிறுத்தி ஓத வேண்டும். ரா சட்டம். ராக்கு மேல் ஃபத்தஹ் வந்திருக்கு. ராவை தஃஹீமுடன் ஓத வேண்டும். நூன் சாக்கினுக்கு பக்கத்தில் சிறிய மீம் வந்திருக்கு. இக்லா சட்டம். நூன் சத்தம் கொடுக்காமல் சிறிய மீமை நன்கு அழுத்தி குன்னாவுடன் ஓத வேண்டும். மத்து முத்தசில் வந்திருக்கு. அந்த மத்து முத்தசில் வந்திருக்கு. ஆறு அலிஃபாக நீட்டி ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் ஃபத்தஹுல் இஷ்பா வந்திருக்கு. நீட்டி நிறுத்த வேண்டும். ஃபத்தஹைனுக்கு பிறகு நூன் முஷததா வந்திருக்கு. இதுகாம் பிகுன்னா. நூன் சருக்காமல் நூன் முஷததாவே நன்கு எழுதி குன்னாடுடன் ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்து ஹாயில வந்திருக்கு. இது எந்த ஹர்கத் வந்தாலும் ஹா சத்தத்தில் சுக்குன் வைத்து நிறுத்தி ஓத வேண்டும். மீம் சாக்கின் சட்டம். மீம் சாக்கினுக்கு பிறகு மீமு ஷதுதா அல்லது பா இவர்களை தவிர மற்ற எழுத்து வந்திருக்கு. இலஹா ஷஃபவி. மீம் சரி தெளிவாக கொடுத்து குன்னா இல்லாமல் ஓத வேண்டும்.
நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்தில் அலிஃப் வந்திருக்கு, நீட்டி நிறுத்த வேண்டும். மத்து முன்ஃபசில் வந்திருக்கு, 4 அலிஃபாக நீட்டி ஓத வேண்டும். அல்லாஹ் என்ற வார்த்தையோட சட்டம். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னால் கசர வந்திருக்கு. அல்லாஹ் என்ற வார்த்தை லாமை தர்கீக்குடன் ஓத வேண்டும். கல்கலா எழுத்து தால் சாக்கின் ஒரு வார்த்தையின் இடையில் வந்திருக்கு கல்கலா சுகுரா. நூன் சாக்கினுக்கு பிறகு தால் வந்திருக்கு, இஹ்ஃபா சட்டம். நூன் சரம் கொடுக்காமல் குன்னாவுடன் ஓத வேண்டும். கல்கலா எழுத்து பா சாக்கின் ஒரு வார்த்தையின் இடையில் வந்திருக்கு கல்கலா சுகுரா. ஃபதஹைனுக்கு பிறகு மீமு ஷதுதா வந்திருக்கு, இதுதான் பில் குன்னா. நூன் சரம் கொடுக்காமல் மீமு ஷதுதாவை நன்கழுதி குன்னாவுடன் ஓத வேண்டும். நூன் சாக்கினுக்கு பிறகு ஹா வந்திருக்கு, இலஹா சட்டம். நூன் சை தெளிவாக கொடுத்து குன்னா இல்லாமல் ஓத வேண்டும். லம்மைனிக்கு பக்கத்தில் சிறிய மீம் வந்திருக்கு, இக்லாப் சட்டம். நூன் சரம் கொடுக்காமல் சிறிய மீமை நன்கழுதி குன்னாவுடன் ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும் போது கடைசி எழுத்து ஃபத்தஹ் வந்திருக்கு, சுக்குன் வைத்து நிறுத்தி ஓத வேண்டும்.